Tamil சமுதாயம் கிட்ட நான் வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன், நம் ஒரு உதவியும் கேட்குறேன். சோஷியல் மீடியாவில் நம்மளை வந்து இந்த நியூஸை ரொம்ப பத்திரமா பார்த்துட்டு அப்புறம் தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ஏன்னா நிறையா வந்து பொய் செய்தி இந்த மாதிரியோட ஃபிட்னா எல்லாம் அவங்களே உருவாக்குறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் நம்மளோட ஆன்லைன் மீடியாவும் yang telah diiktirafkan, அந்த மீடியா தான் நீங்களை வந்து பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மள ஹரிராயா வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் இங்கே. நம்ம நான் வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். நம்மளோட புசா இக்மாட், நம்மளோட சிஇஓ அமனா இக்தியாரும் டத்தோ ஸ்ரீ சைட் இருக்காங்க, நம்மளோட சேர்மேன் அமனா இக்தியார், அவங்கள வந்து ஒன்றா கோஆப்ரேட் பண்ணிட்டு புசாத் இக்மாட் மூலியமாக டத்தோ அன்புமணி பாலனும் இன்ச்சே கைரி அஸ்ரியும் இன்ச்சே இக்ராமி வேலை செஞ்சுட்டு நம்மளை வந்து இந்த ஓப்பன் ஹவுஸ் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். நாலாயிரம் பேர் மேலே வந்திருக்காங்க இன்றைக்கி. இப்போ வரைக்கும் நம்மள மூணு மணி வரைக்கும் நம்மள ஓடும். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல விஷயமா நம்மள வந்து இப்போ நம்ம பார்த்தோன்னா பங்காளி குபோவுக்கு அவங்க கிரேவ் டிகர்ஸ்க்கு நம்மளை வந்து அறவே நம்ம யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து சிஇஓ அமனா இக்தியாரும் டத்தோ அன்புமணி வந்து இந்த பிளான் போட்டிருக்காங்க. ஸோ அதனால டூ ஹண்ட்ரட் துவாரத்தோஸ் பங்காளி குபோ நம்மளை வந்து இன்னைக்கு கூட்டிட்டு அவங்கள வந்து ஹரிராயா வந்து நம்மளை கூட வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்மளை வந்து அவங்களுக்கும் பந்துவான் கொடுப்போம். அமனா இக்தியாரும் வந்து நம்ம ஒரு பெரிய நன்றியை சொல்லணும். அமனா இக்தியார் கெமென்ட்ரியான் குஸ்காப் மூலியமா வந்து இந்த பெண் ப்ரோக்ராம் வந்து ஒரு ஒரு உருவாக்குறாங்க. ஸோ இந்த பெண் ப்ரோக்ராம் வந்து ஐம்பது மில்லியன் வந்து நம்மளை வந்து போட்டிருக்கோம் பக்கத்தில் செய்கிறதுக்கு. இந்த வந்து இந்த பந்த்வான் வந்து யார் மகளிர் வந்து இந்த பந்த்வான் வந்து அவங்கள எடுக்க முடியும். மூவாயிரம் வெள்ளி வந்து அவங்கள மினிமமே, மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி தௌசண்ட் அவங்கள கொடுப்பாங்க. ஸோ இது வந்து கமெண்ட்ரியானுக்கும் நம்மள ஒரு பெரிய நன்றி சொ சொல்லணும். டத்தோ ஸ்ரீ சூர்யானிக்கும் புவான் அஃபிஃபாக்கும் டத்தோ ஜம்ரிக்கும் அமைச்சருக்கும் நம்மள ஒரு நன்றி சொல்லணும், டத்தோ யுவான். ஆனால் மெயினாக வந்து பெரிய நன்றி யார்கிட்ட சொல்லணும்னா டத்தோ ஸ்ரீ சைட் ஹுசேன் பங்கருசி அமனா இக்தியாரும் நம்மளோட சிஇஓ அமனா இக்தியார் இன்ச்சே ஷமீர். கேகேபியில் வந்து நம் நம்ம என்ன முக்கியம்னா தமிழ் சமுதாயம் கிட்ட நான் வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன், நம் ஒரு உதவியும் கேட்குறேன். சும்மா நம்ம வந்து இந்த இந்த மீடியா வந்து நம்மளை வந்து நம்ம பார்க்கணும். வந்து வந்து ரொம்ப முக்கியம் வந்து சோஷியல் மீடியாவில் நம்மளை வந்து இந்த நியூஸை ரொம்ப பத்திரமா பார்த்துட்டு அப்புறம் தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ஏன்னா நிறையா வந்து பொய் செய்தி இந்த மாதிரியோட ஃபிட்னா எல்லாம் அவங்களே உருவாக்குறாங்க. ஸோ நம்ம என்ன செய்யணும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் நம்மளோட ஆன்லைன் மீடியாவும் yang telah diiktirafkan, அந்த மீடியா தான் நீங்களை வந்து பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. ஸோ இந்த கேகேபி பை எலெக்ஷனுக்கு நான் வந்து பக்கத்தான் ஹரப்பானுக்கு வந்து ஒரு ஓட் கேட்குறேன். ரெண்டாவது நம்மளோட சாலோனுக்கு ஓட் போடுங்க.